Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. அவருடைய தீர்மானத்தின்படி நீங்கள் அழைக்கப்பட்டிருப்பீர்களே ஆனால் நிச்சயமாய் நான் சொல்லுகிறேன், தேவன் உங்களுக்கு சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் செய்து முடிக்கிறத உங்கள் வாழ்வில் காண முடியும். அநேக நேரத்திலே நாம் சொல்லுவது என்னவென்றால், ஆண்டவர் கூட இருக்கிறார், ஆனாலும் பல சூழ்நிலைகளில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நான் கடக்கிறேனே, ஏன் எனக்கு இந்த நன்மை கிடைக்கவில்லை, ஏன் எனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை, எனக்கே எல்லாவற்றிலும் ஒரு தோல்வி வருகிறது என்று சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு காரியத்தை விசுவாசத்தோடு நான் சொல்லுகிறேன், அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, அப்படின்னா அழைக்கப்பட்டவர்கள் மட்டும் இல்லை, அவர் மேல் அன்பு கூறுகிறவர்களுக்கு தான் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். அப்படி என்றால் அழைத்த தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன? அவர் மேல் வைத்திருக்கிற அன்பு. இன்னைக்கு அந்த அன்பு தான் குறைந்து போயிருக்கிறது. நிறைய பேர் அன்பு ஏதோ ஒரு அன்பை கடமைக்காக செலுத்துகிறார்கள். இல்லைங்க, அப்படிப்பட்ட அன்பு இல்லை. ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய அன்பு உண்மையான அன்பு. நம்மையே அவருக்கு நாம் கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அன்பு. அந்த அன்பு கொடுக்கும் பொழுது சகலமும் கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாய் செய்வார். இதுவரைக்கும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்த்திராத எல்லா நன்மைகளையும் காண உதவி செய்வார். யாருக்கென்றால் அவர் மேல அளவில்லாத அன்பை வைத்திருக்கிறவர்களுக்கு. யோபுவினுடைய வாழ்க்கையில் அவனுக்கு நல்ல செல்வங்கள் ஆஸ்திகள் இருக்கும் பொழுதும் அன்புள்ளவனாய் இருந்தான். எல்லாம் அவனை விட்டு போன பொழுதும் அவன் அன்புள்ளவனாக தான் இருந்தான். மூணு கேட்டகரியை யோபு வாழ்க்கையை பிரிக்கலாம். நல்ல ஆஸ்தி இருக்கும் பொழுது அன்பு இருந்தது, எல்லாம் அவனை விட்டு போய் அவனுடைய சரீரம் வியாதிப்பட்டு இருந்த நேரத்தில் கூட அந்த அன்பு குறையவில்லை. மூன்றாவது ஒரு காரியம், இப்பொழுது ரெட்டிப்பான நன்மை கிடைத்தாலும் கர்த்தர் மேலே அன்பு வைத்திருந்தான். இந்த அன்பு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது சகலவற்றிலும் நன்மைக்கு ஏதுவாய் கர்த்தர் உங்களை நடத்துகிறத உங்கள் கண்களால் காண கர்த்தர் உதவி செய்வார். எல்லாவற்றிலும் உங்கள் வேலை போன்ற எல்லா காரியங்களில் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடைபெற கர்த்தர் உதவி செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.